விரைவில் நாமல் கைது. எதிர்வரும் நாட்களில் சஜித் பிரேமதாச மற்றும் நாமல் ராஜபக்ச போன்றவர்களும் சட்டத்தின் வரையறைக்குள் கைது செய்யப்படலாம் என போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். பத்திரிகைக்கு வழங்கிய செவ்வியொன்றிலே இதனை கூறியுள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் மாநாடு. ஐக்கிய தேசிய கட்சியின் வருடாந்த மாநாட்டில் கலந்து கொள்ளுமாறு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அழைப்பு விடுத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. எதிர்வரும் ஆறாம் திகதி இடம்பெறவுள்ள குறித்த மாநாடு தொடர்பில் கருத்துரைத்த ரணில் விக்ரமசிங்க எதிர்க்கட்சிகளுக்கு இடையேயான ஒற்றுமையே முதல் படியாக இருக்கும் என்று கூறியதாக ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. நாளை யாழ்ப்பாணத்திற்கு விஜயம் செய்யவுள்ள ஜனாதிபதி. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நாளை திங்கட்கிழமை யாழ்ப்பாணத்திற்கு விஜயம் செய்ய உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஜனாதிபதியாக பதவியேற்று ஒரு வருட காலம் பூர்த்தியாகுவதை முன்னிட்டு முன்னெடுக்கப்படவுள்ள செயற்திட்டங்களின் ஆரம்ப நிகழ்வுகளை ஆரம்பித்து வைப்பதற்காகவே அவர் விஜயம் மேற்கொள்ள உள்ளார். பிரித்தானியாவிலுள்ள வோல்வர்ஹாம்டன் பல்கலைக்கழகம் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு தங்கள் பல்கலைக்கழகம் அனுப்பிய அழைப்பிதழ் உண்மையானது என்பதை உறுதிப்படுத்தியுள்ளது. முன்னாள் ஜனாதிபதியின் ஊடகப் பணிப்பாளர் நாயகம் தனுஷ ராமநாயக்க கடிதத்தின் புகைப்படத்துடன் தனது சமூக ஊடக கணக்கில் இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதியின் மனைவி பேராசிரியர் மைத்தி விக்ரமசிங்கவிற்கு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு கௌரவ பட்டம் வழங்கும் விழாவில் கலந்து கொள்ளுமாறு ரணில் விக்ரமசிங்கவிற்கு இந்த கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது. யாழில் போதைப் பொருளுடன் இளைஞர் உட்பட மூவர் கைது. யாழ்ப்பாணம் பொலிஸ் பிரிவிற்குட்பட்ட கொக்குவில் பகுதியில் இருபத்தைந்து வயதிற்குட்பட்ட யுவ இளைஞர் உட்பட இரு இளைஞர்கள் அடங்கலாக மூவர் பொலிசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாண பொலிசாருக்கு கிடைத்த இரகசிய தகவல் அடிப்படையில் கொக்குவில் பகுதியில் ஹெரோயின் மற்றும் ஐஸ் போதைப் பொருட்களை உடமையில் வைத்திருந்த மூவருமே கைது செய்யப்பட்டுள்ளதாக பொலிசார் தெரிவித்துள்ளனர். சிஐடியின் பொறிக்குள் கோட்டாபய. முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச வாக்குமூலம் அளிக்க குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைக்கப்பட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் கொழும்பு காலிமுகத்திடலில் போராட்டக்காரர்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதலை கட்டுப்படுத்த தவறியமை தொடர்பில் முன்னாள் பொலிஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் வழங்கிய வாக்குமூலத்தின் அடிப்படையில் கோட்டாபய ராஜபக்சவுக்கு வாக்குமூலம் அளிக்க குற்றப்புலனாய்வு திணைக்களத்தால் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. அரசுடைமையாக்கப்பட்ட இந்திய கடற்தொழிலாளர்களின் படகுகள். எல்லை தாண்டி மீன்பிடியில் ஈடுபட்ட இந்திய கடற்தொழிலாளர்களின் படகுகள் அரசுடைமையாக்கப்பட்டுள்ளமையை அடுத்து அவற்றை அழிக்கும் செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டன. இந்த நிலையில் அவற்றை துண்டுகளாக உடைத்து அச்சுவேலி கடற் கைத்தொழில் பேட்டைக்கு ஏற்றிச் செல்லும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. அத்துமீறி இலங்கை கடற்பரப்பில் மீன்பிடி நடவடிக்கைகளில் ஈடுபட்டதாக குற்றம் சுமத்தப்பட்ட இந்திய கடற்தொழிலாளர்களின் நூற்று இருபத்தி நான்கு படகுகள் மயிலிட்டி மீன்பிடி துறைமுகத்தில் நீண்ட காலமாக தரித்து வைக்கப்பட்டுள்ளன.
கள்வர்களின் கூட்டிணைவு. ரணில் விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாச, மஹிந்த ராஜபக்ச, நாமல் ராஜபக்ச, சம்பிக்க ரணவக்க, மைத்ரிபால சிறிசேன உள்ளிட்ட அனைவரும் கள்வர்களே என தொழில் பயிற்சிகள் பிரதி அமைச்சர் நளின் ஹேவகே தெரிவித்துள்ளார். தாம் குற்றமிழைத்தவர்கள் என்பதால் ரணிலை கைது செய்தவுடன் அச்சத்தில் இவர்கள் ஒன்றிணைந்துள்ளனர். இவர்கள் இணைந்தால் கள்வர்களை கைது செய்வது இன்னும் இலகுவாகும் எனவும் அவர் கூறியுள்ளார்.